VeeraRam Vlog YouTube நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம த்ரிஷா நம்ம பால் மாடு வந்து கண்டு போட்டிருக்கு. ஸோ நேற்று ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டோங்க. நேற்றே கண்டு போடுற மாதிரி இருந்துச்சு. பட் யாருமே ஒரு 5 நாள் 6 நாள் ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் ஜல்லிக்கட்டு கிளம்பிட்டோம். வந்த மாடு திருப்பி அதே ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. சரி கண்டு போடான்னு நினச்சி நாங்கள் நைட்டுக்கும் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ரோட்டில் மாட்டை கட்டி போட்டு பார்த்தீங்கன்னா நைட்டில் கண்டு போட்டுருச்சு. ஆமாம், இப்போ தற்சயமாக குரூப்பில் எடுத்து பார்க்குறேன், மாய் போட்டு விட்டுருந்தாப்புல கண்டு போட்டுருச்சு மாமான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டார் போல். கண்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. என்ன ஒன்று காலங்கண்டாக இருக்குது இந்த தடவையும், போன தடவையும் காலங்கண்டு நல்ல கலரு இந்த தடவை காலங்கண்டாக இருக்குது. இன்னும் எனக்கு பார்க்க தெரியலைங்க, காலங்கண்டு மாதிரி தான் தெரியுது எனக்கு என்னமோ. ஓகேங்களா, சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு இப்போது மூணாவது ஈத்து. மொதல் வந்து கண்டு அவங்ககிட்ட போட்டுச்சு, ரெண்டாவது கண்டு நம்மக்கிட்ட போட்டுச்சு. இது மூணாவது கண்டு, மூணாவது ஈத்தின்னு இருக்குது. நல்ல ஒரு வர்க்கம். நான் வெயிலில் மழையிலையும் போட்டு சவுட்டு சவுட்டுன்னு சவுட்டிட்டேன் மாட்டையுமே. ரொம்ப வெயில் மழையெல்லாம் தாங்கி நம்ம ஜல்லிக்கட்டு மாடு மாதிரி இதுவும் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலி இந்த ஜெர்சி மாடுனா வந்து பூட்டி பூட்டி வைப்பாங்கள்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதை கொஞ்சம் நல்லாவே வெயிலில் போட்டு பழக்கியாச்சுங்க. ஏன்னா காலையில் மாடை கட்டி போட்டு போகிறது, திருப்பி 4 மணிக்கு மேலே தான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வர்றது, அப்போ தான் தண்ணிக்கே விடுறது. அந்த அளவு நம்ம வந்து இந்த மாட்டை பார்த்துக்கிட்டதுனால மழை வெயில் எல்லாம் தாங்கி மாடு நல்லபடியாக ஆயிடுச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதை ஷேர் பண்ணிக்கிறணுன்னு தான் இந்த வீடியோ நான் போட்டுறேன். இந்த மாடு வந்து கம்மியான பட்ஜெட்டில் தான் தம்பி வாங்கினான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எங்ககிட்ட ஒரு நல்லா பால் கறந்து நல்லபடியாக இருக்காப்புல. சரிங்க. வேறு எதை பற்றி சொல்லணுன்னா, காலை தூக்காது, உதையாது, ரொம்ப அருமையான ஒரு மாடு. ஏன்னா ஒன்று, எந்த வீடியோ போட்டாலும் உடனே விலைக்கும் கேட்குறீங்க, எனக்கு அதுதான் பிடிக்கல. எந்த வீடியோ போட்டாலுமே எனக்கு அதுக்கு பயந்துக்கிட்டு தான் நாய் வீடியோலாம் அதிகமாக போடுறதில்ல. ரசிக்கணும், உங்ககிட்ட இதெல்லாம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா ஓகே. உடனே அதை கேட்டாங்கன்னா அது நல்லதுக்கு இல்லை. பல பேர் அப்படி தான் இருக்காங்க. அதனால் வந்து எதையும் வந்து நம்ம வீடியோ போட்டால் எங்ககிட்ட இருக்கிற பொருள் நாங்கள் வீடியோ போடுறோம் அவ்வளோன்னு நினச்சிக்கோங்க. அதை விலைக்கு கேட்கணும்னு நினைக்காதீங்க. நம்மளே வாங்கிக்கிட்டு தான் இருக்கணும் பல இடங்களில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டு போட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன கிழமை, புதன்கிழமை நினைக்கிறேன். இன்றைக்கி கண்டு போட்டிருக்கு 7ஆம் தேதி. பரவாயில்லைங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. காலையிலேயே ஒரு நல்ல குட் நியூஸோட யூடியூப்பில் வந்திருக்கேன். கண்டு போட்டிருக்கு. அடுத்து இந்த அன்பு நேற்று விளையாண்ட வீடியோ பற்றியும் புயலை பற்றி சம்பவத்தை பற்றியும் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அந்த வீடியோஸும் எடுத்து நான் அனுப்புகிறேங்க. Okay friends, bye.